ராதா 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 ராதா, ஏமா கோபமா இருக்கிற? சொல்லிட்டு கோச்சிக்குமா.
ஏப்பா இப்பதான் முதல் தடவை அந்த ஊருக்கு வரேன்னு தெரியுமில்ல?
ஆமா,
நான் வர போற தேதி, ரயில் நேரம் எல்லாம் கரெக்டா எழுதுனேன்ல?
எழுதிருந்தியே.
உங்க பண்ணையில நிறைய காரம் ஆளுங்க இருக்காங்கல்ல?
இருக்காங்க இருக்காங்க.
பின்ன ஏன் ஸ்டேஷன்ல கார் அனுப்பல?
யார் வரலையா? கைலாசத்தை அனுப்பிச்சிருந்தனம்மா, கைலாசத்தை.
கைலாசமும் வரல, வைகுண்டமும் வரல. இந்நேரம் எங்க அம்மா மட்டும் இருந்திருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா? நான் அவ்வளவு தூரம் அம்போ நடந்து வந்தேன். ஏண்டா கண்ணு, காலெல்லாம் ரொம்ப வலிக்குதா?
ஆமாமா, கால் வலிக்குது.
ஸ்டேஷன்ல இருபத்தேழு தடவை இந்த பக்கம் அந்த பக்கம் அலைஞ்சதாங்க மிச்சம். குழந்தை வரலீங்க.
குழந்தை வரலையா?
ரயில்லையும் வரல, இன்ஜின்லயும் வரல.
நீங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு தானே போனீங்க?
பின்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம்.
உன்னோட நான் வந்தேன்ல, அதனால கேக்குறாரு. இன்னைக்கு பாருங்க, அதிசயமா ஒரு பொண்ணு கூட வரலீங்க அண்ணா.
அடாடா.
இதுல அம்மா பெரியம்மா, ஆமா இன்னைக்கு
இருங்க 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 சார், நீங்களே சொல்லுங்க சார். என்னடா இது, கடுதாசி எழுதினுவேன், அப்பா வந்து காத்துக்கிட்டு இருப்பாரு, நாம நேரத்துல போய் சேருவோம்னு ஒரு பொண்ணுக்கு துடிப்பு வேண்டாமா சார்?
யோ, உங்களுக்கு அறிவு மட்டும் இல்லையா, பார்வையும் மழுங்கி போச்சு.
சரியா சொன்னீங்கப்பா.
அப்பாவா அப்பாவா
இதான் ஏன் என் மகன் ராதா, நல்லா பாருங்க.
ராதா வரலன்னு சொன்னீங்களே, உங்க கண் என்ன முதுகுலையா இருக்குது?
முண்டம், உன் கண்ணை நான் பாக்கெட்ல வச்சிருந்த சோம்பேறி.
முண்டா சோம்பேறி.
வேண்டாங்களா? அதுல பாருங்க, குழந்தைய நான் நல்லா பார்த்தேன்.
ம்,
ஆனா அந்த கிரிக்கெட் ஆடுற பையன் மாதிரி தெரிஞ்சது, விட்டுட்டு வந்துட்டேன்.
ஏமா பட்டணத்துல புடவையே கிடைக்கலையா? இங்க இருந்து போகும்போது நாலு புடவை வாங்கிட்டு போங்க.
அந்த புடவையை வாங்கி நீயே கட்டிக்க. செய்யறதெல்லாம் மடத்தன பேச்சு மட்டும்.
பரவாயில்லப்பா, அவங்கள விட்டுடுங்க. ஸ்டேஷன்ல இருந்து நான் தான் கொஞ்சம் அவசரமா வந்துட்டேன்.
கரெக்ட், டிக்கெட் வாங்காம வந்தா அப்படிதான் அவசரமா ஓடி வந்துடணும்
உன் புத்தி இங்க சொல்லிட்டு இருக்கியா? போட வெளியில.
சொன்ன
உன்னை இந்தாயா போயா.
சார். அதுல பாருங்க, அவர் எப்பவுமே சொன்ன உடனே இடத்த விட்டு போக மாட்டாரு. வயசாச்சு வழிய போகவே மாட்டார் சார். அப்படியே
போறியா? போ. அம்மா குளிச்சிட்டு சாப்பிடு.
சரி.
அண்ணே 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 அண்ணே, இன்னுமா வேலை செஞ்சுட்டு இருக்க?
என்ன வயிற்று பழப்பு?
ஐயோ பாவம். இந்த அண்ணே பட்டாணி.
கொண்டா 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 கொண்டா.
ஆ காட்டினாதான் முடியாது முடியாது.
ஆ முடியாது முடியாது.
ஆ ஆ
ஒன்னா லட்சணமா இல்லையா? அடக்கமா இருக்க வேண்டாம்.
ஆ ஆ
பட்டாணி ரொம்ப சூடா இருக்கு, பிரமாதம். எங்க உனக்கு போதுங்க. ஆ ஆ நல்லா இருக்கு. இன்னொன்னு இன்னொன்னு.
ஆ ஆ,
குடுக்கணா இங்க. ஆமா, ஏமா எதுக்கு இந்த காக்கா?
எனக்கு தான் ரேகையை பார்த்து எப்ப கல்யாணம் நடக்கும்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. பட்டாணி கொடுத்தேன்ல, இப்ப சொல்லனே.
இந்த உலகத்தை நீ எப்படி பழக்க போறேனே தெரியல. சரியான பைத்தியமா நீ.
பாப்பா, எப்ப பார்த்தாலும் பைத்தியம் பைத்தியம்னு பாத்துக்கிட்டே இரேன். எனக்கு ஒரு நாளைக்கு பைத்தியம் பிடிக்கத்தான் போகுது.
ஆ, பைத்தியம் பிடிக்கட்டும், ஆனா கல்யாண பைத்தியம் பிடிக்க வேண்டாம்.
போங்க அண்ணே.
டாடா. ஐயோ,
இந்தையா, ஏ மிஸ்டர், ஒன்னதான்.
ஆட இந்திரகுமாரியா? ஏமா சொர்க்கத்துக்கு இந்த குரலே பறக்க ஆரம்பிச்சாச்சா?
Shut up. இது என்ன கரும்பு கொல்லையா காதல் தோட்டமா?
நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி வச்சுக்கலாம். எப்படி வச்சுக்கலாம்?
கிண்டலா பண்ற? இது எங்க பண்ண?
எங்க பண்ணலாமா நம்ம பண்ணேன்னு சொல்லுங்க. அதாவது கூட்டு பண்ண.
ஓஹோ அப்படியா? அப்படின்னா இந்த பண்ணையில எவ்வளவு நிலம் இருக்கு, எத்தனை டிராக்டர் இருக்கு?
அதெல்லாம் ஆபீஸ்ல கேளுங்க, சொல்லுவாங்க. நேரத்தை வீணாக்காதீங்க.
என் நேரம் வீணாகிறத பத்தி நீ ஒண்ணு கவலைப்பட வேண்டாம்.
ஆனா உன் நேரத்தை பத்தி இல்லம்மா, என் நேரத்தை பத்தி சொல்றேன்.
நான் யார் தெரியுமா?
உங்க அப்பாவுக்கு பொண்ணு,
எங்க அப்பா யார் தெரியுமா?
உங்க தாத்தாவுக்கு பையன்.
என்ன, நான் பண்ண அதிகாரி செல்வநாயகத்தோட மக, தெரிஞ்சுக்க.
நீ யாரா இருந்தா எனக்கு என்னம்மா? வேலை செய்யாதவங்களையோ வேலை செய்யறவங்களையோ இந்த மாதிரி தடுக்கிறவங்களையோ நான் சோம்பேறின்னு தான் சொல்லுவேன்.
சோம்பேறியா? என்னையா சோம்பேறின்னு சொன்னேன்? உன்னை என்ன செய்யறேன் பாரு.
குதிரை போட்டு அடிக்கிறாங்க.
அதாவது இந்த காப்பாத்துங்கிற ஆசையில இந்த தொட்டு உருண்டு அது எதுக்கு?
ரொம்ப நன்றி. வந்து என்ன காப்பாத்துனீங்களே அதுக்காக.
ஓ அது
ஐயோ, கையில ரத்தம். இருங்க, கட்டி விடுறேன்.
ஆஹா, இப்படி அழகான கை கூட ஏன் வீணாகணும்? பாருங்க பார்த்தீங்களா எப்படி சரியா போச்சு?
இந்தாங்க பரிசு.
எதுக்கு? ஏன்
என் உயிரை காப்பாத்துனீங்களே அதுக்கு.
இவ்வளவுதான்?
தற்சமயம் இவ்வளவுதான் இருக்கு.
அதுக்கு இல்ல, உங்க உயர்வான உயிருக்கு நூறு ரூபாய் தான் விலையா?
நீங்க ஏதோ தப்பா.
தப்பா நினைக்கிறது என்ன இருக்கு? இந்த ரூபாயை வச்சுட்டு ஏழை குழந்தைகளுக்கு ஸ்லேட்டு புத்தகம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் மனசார வாழ்த்தும். ஆமா, இந்த சம்பவத்தை மாற்ற நினைச்சுக்கிட்டு குதிரையை போட்டு அடி அடி அடிச்சிங்க, காப்பாத்துறதுக்கு நான் வர முடியாது. ஏன்னா எனக்கு நிறைய வேலை இருக்கு.
நில்லுங்க.
ஏன், என்ன வேணும்?
வந்து வந்து
என்ன?
அந்த பொண்ணு யாரு?
ஓ அதுவா? அம்மா, வீணா மன ஆரோக்கியத்தை கெடுத்துக்காதீங்க. அது என் தங்கச்சி. வரேன்.
ஐயா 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 ஐயா, அலற விஷயம் தானுங்க.
என்னையா அலற? அலறு.
நம்ம குழந்தை குதிரையில போச்சு என்ன ஆச்சு தெரியுங்களா?
என்னையாச்சு என்னையாச்சு?
குதிரைக்கு வெறி பிடிச்சி நாலு நாள் பாய்ச்சல்ல ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க.
குதிரை தானையா? நாலு கால தானையா ஓடும்?
சாதாரணமா ஓடலீங்க, காடு மேடு பள்ளம் வனாந்துரம், குழந்தை கீழே குதிரை மேல.
ஐயோ ஐயோ,
காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு அலறல்.
அப்புறம் என்னையாச்சு?
நான் காப்பாத்திட்டேன்.
அப்பா, இத சொல்றதுக்கு ஐயா இவ்வளவு இழுவ? நான் என்னமோ பயந்தே போயிட்டேன். ஏயா கணக்கு புள்ள, உனக்கு ஏதையா இவ்வளவு வீரம்?
வீரம் இல்லைங்க, விசுவாசம் இருக்கு.
இருக்கிட்ட இருக்கிட்ட
குழந்தைய காப்பாத்தின உடனே கழுத்துல கிடந்த சங்கிலிய கழட்டி ஏன் கழுத்துல போட வந்தது.
உங்கழுத்துல
கடமையத்தாமா செஞ்சேன். எஜமா என்ன கவனிப்பான்னு சொல்லிவிட்டு நேரக்கே வரேன்.
கவனிப்பாருன்னு சொல்லிட்டு நேரா இங்க வந்துட்டேன். கணக்கா? நீ கணக்காதான் பேசுற. இல்ல வச்சுக்க, சில்லற மாதிரி வரட்டுங்களா? இல்ல உனக்கே.
எனக்கு
நூறு ரூபாய் எனக்கேவா? ஏண்டா
இவருக்கு எதுக்கு சார் பணம்? குதிரை மிரண்டதை இவரை பார்த்துதான். ராதாமாவை காப்பாத்தினதே நான் தான் சார்.
பொய் பொய் நடந்தது அவ்வளவும் பொய்ங்க.
இது என்னைய போய் சார் நடந்தது நான் சொல்றேன் சார். இப்ப நீங்க தான் குதிரை.
ஒத்துக்காதீங்க.
இல்ல இல்ல,
சரி, இவரே குதிரையா இருக்கட்டும் சார். குதிரை கிளாக் கிளாக்னு வேகமா வருது. நான் தானாகார மாதிரி ஸ்டாப்னு கையை காட்டுறேன். உடனே குதிரை அப்படியே சக்குன்னு நின்னுச்சு சார். அது என்னமோ தெரியல சார், என் முகத்துல ஏதோ ஒரு சக்தி இருக்குது சார். என்ன சார் அது?
பாவம் பாத்தீங்களா, இவ முகத்துல இருக்கிறது இவனுக்கே தெரியல.
அப்பா அப்பா,
குழந்தை ஆக்சிடென்ட்னு சொன்னாங்களே, அடிக்கடி பட்டுச்சாமா?
ஆமாப்பா, கையில அடிபட்டுச்சு. எனக்கு இல்லப்பா, கண்ணனுக்கு.
அந்த கண்ணை இங்க எங்கம்மா வந்தான்?
இந்த கதாநாயகன் இருக்கானே, எப்ப வேணாலும் எங்க வேணாலும் வரலாம்.
அப்படியா?
வர்றேன்.
வேணுமா சார், வச்சுக்கோங்க. அதெல்லாம் நான் ஒண்ணும் தப்பாவே நினைக்க மாட்டேன் சார்.
அப்பா, கண்ணன் தான்ப்பா என்ன காப்பாத்தினாரு. ரொம்ப தைரியம் அவருக்கு.
ஆமாமா, இந்த பண்ணை இவ்வளவு சீரும் சிறப்புமா இருக்கிறதுக்கே அவன் தான் காரணம்.
மீனா, குளிக்கிறியா?
பார்த்தாலே தெரியல, பொம்பளை குளிக்கிறது ஏன் வந்த? போயா.
என்ன மீனா, நீ குளிக்கிறத நான் பார்க்க கூடாதா?
யோ போயா.
சரி, உனக்கு பிடிக்கிறன நான் போறேன் மீனா.
ஏன் என் துணியை திருடுற?
ம், உன்னை தான் திருட முடியல, அதுதான் உன் துணியை திருடுறேன்.
ஐயோ குடியா?
இங்க பாரு, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா தான் கொடுப்பேன்.
நீ ஒரு குடிகாரன், உனக்கு கல்யாணம் ஒரு கேடா?
<laughs> அப்போ இந்த தண்ணியிலேயே கிடந்து குளிர்ல விரைச்சு நீ சாக வேண்டியதா?
அட பாவி! அண்ணே அண்ணே,
என்ன
இந்த அநியாயத்தை பாருங்க அண்ணே.
என்ன மீனா?
பாத்தியா அண்ணே, என் துணியை எடுத்துக்கிட்டு தரமாட்டேங்கிறான் இந்த ரத்னம்.
மிஸ்டர் ரத்னம், என்ன இது? துணியை கொடுத்துரு.
முடியாது, இது எனக்கும் அவளுக்கும் உள்ள தனி விஷயம்.
மிஸ்டர் ரத்னம், நீயும் அவளும் கல்யாணம் செய்திருந்தா அது தனி விஷயம். இது ஒரு பெண்ணுடைய மானத்தை பத்தின விஷயம்.
ம், முடியாது
கொடுத்த துணிய.
ஏ ரத்னம், உனக்கு புராணம் தெரியுமில்ல? திரௌபதியோட துயில உறிஞ்சப்போ காப்பாத்துனது கண்ணன் தான். இப்ப வந்திருக்கிறதும் கண்ணன் தான்.
மிஸ்டர் ரத்னம், மரியாதையா கொடுக்க போறியா இல்லையா?
முடியாது.
நீயா கொடுக்கல, நானா பறிச்சு கொடுத்துருவேன்.
இத தொட்ட உன் கைய முடிச்சிடுவேன்.
யோ ஏயா பொம்பளைங்க குளிக்கிற இடத்துல கலாட்டாவா பண்ற?
ஏய் வேணாப்பா, வேண்டிய நாளை கொடுத்தாச்சு,
இந்த மாதிரி பசங்களை லேசில விடக்கூடாதுங்க. கரும்புடி செம்புடி குத்தி கழுது மேல வச்சு கண்டவங்க எல்லாம் காரி துப்புற அளவுக்கு ஊர்வலம் விடணும்னே.
வேண்டாம்ப்பா. இவனை அவமானப்படுத்துறதுனால இந்த அப்பா மீனாவோட பேர் அனாவசியமா சந்திக்க வந்துடும். இந்த விஷயத்தை இதோட மறந்துடுங்க. போங்க போங்க, நீயும் போய் போப்பா.
அண்ணே வரேன் அண்ணே.
இனிமே உங்ககிட்ட ஜாக்கிரதா இருந்துக்க.